என் அன்பு சகோதரிகளை வாழ்த்துகிறேன். சிப்பிக்குள் முத்து ஒரு அழகிய தலைப்பு, பெண்ணே உனக்காக. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அழகா இருந்துட்டா இந்த உலகையே விலை கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்கிறோம். அழகு எதை குறிக்கிறது? புத்தியுள்ள ஸ்திரீ, தெய்வ பக்தி உள்ள ஸ்திரீ, குணசாலியான ஸ்திரீ, நற்கிரியைகளுக்கு சொந்தக்காரிதான் அழகுள்ள ஸ்திரீ. நீங்க நெட்டையா இருக்கலாம், குட்டையா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், கலரா இருக்கலாம், அழகுள்ளவளா இருக்கலாம், அழகற்றவளாக இருக்கலாம், நான் அழகே இல்லாதவள் என்று கூட நீங்க சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்த ஸ்திரீயாக இருந்தீங்கன்னா புத்தியுள்ள ஸ்திரீயா இருப்பீங்க, தெய்வ பக்தி உடையவளா இருப்பீங்க, நற்கிரியைகளுக்கு சொந்தக்காரியா இருப்பீங்க, குணவதியா இருப்பீங்க. நீங்க தாங்க உலக அழகி. இந்த எந்த நற்குணங்களுக்கும் சொந்தமில்லாமல், தெய்வ பக்தி இல்லாமல், கர்த்தருக்கு பயப்படாமல், புத்தி இல்லாமல், குடும்பத்தை நடத்த தெரியாமல், நற்குணங்களுக்கு சொந்தக்காரியாக இல்லாமல் நான் அழகி, நான் சௌந்தரியவதி என்று சொல்லுவதெல்லாம் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஆண்டவர் வாயினால் நீங்க புகழப்படுவீங்க பாருங்களேன். வேதம் சொல்லுகிறது ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் ஒரு அலங்காரத்தை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை சில பேர் சில மாதிரி போதிப்பார்கள் பாருங்களேன். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல். உடனே போதிக்கிறது எப்படி தெரியுமா? ஸ்திரீகள் தலையை பின்னக்கூடாது, பொன் ஆபரணங்கள் அணியக்கூடாது, முத்துக்கள் அணியக்கூடாது, நல்ல வஸ்திரங்கள் போடக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த வசனம் எதை சுட்டி காட்டுகிறதுனா, நீ இப்படியெல்லாம் அலங்காரம் பண்றதை விட, அதை விட இனி ஒரு அலங்காரம் உண்டு. அது என்ன அலங்காரம்? பத்தாவது வசனம், தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவபக்தி உள்ளவள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி. நீ தேவபக்தி உள்ளவள், பரிசுத்தாவியை பெற்றவள், ஆலயங்களுக்கு போகிறேன், நான் ரட்சிக்கப்பட்டவள் என்று சொல்லிக்கொள்ளலாம். அதற்கு ஏற்றபடி உனக்கு ஒரு அலங்காரம் இருக்கு. அது என்ன அலங்காரம்னா நற்கிரியைகள் இருக்க வேண்டும். நற்கிரியைகள் இருக்கண்டும். தகுதியான வஸ்திரத்தை நீ உடுத்த வேண்டும். தெளிந்த புத்தி நாணம் உன்னிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா நீ மயிரை பின்னக்கூடாது, பொன்னாபரணம் போடக்கூடாது, விலையேறப்பெற்ற வஸ்திரம் அணியக்கூடாது என்றல்ல. தகுதியான வஸ்திரம் அணிய வேண்டும், நாணம் வேண்டும், தெளிந்த புத்தி வேண்டும், தேவ பக்தி உள்ளவள் என்று சொல்லிக் கொண்டால் நற்கிரியைகள் இருக்க வேண்டும். அதுதான் உனக்கு அலங்காரம் என்று சொல்லப்படுகிறது.
யூத ஸ்திரீகளை பார்த்தீங்கன்னா இந்த மயிரை பின்னுதலுக்கே பயங்கர பல மணி நேரம் செலவு பண்ணுவாங்களாம். மணிகளை கோர்த்து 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 பின்னுவாங்களாம். பொன் ஆபரணங்கள், முத்துக்கள், முத்துக்களை இந்த முடிகளிலே அப்படியே அவர்கள் அணிந்து கொள்வார்கள். வஸ்திரங்கள் நிறைய பேர் இப்பொழுதும் உண்டு பாருங்களேன். இந்த அலங்காரத்தையே விக்கிரக ஆராதனை மாதிரி அப்படியே மோகம், இச்சை பாருங்களேன். அதிலேயே நேரம் செலவழிக்கிறவர்களுக்குத்தான் இந்த வசனம். அதிலேயே இச்சை இருக்கக்கூடாது பிரியமானவர்களே. ஒரு ஆலயத்திற்கு பதினோரு மணிக்கு போகணும்னா பனிரெண்டு மணிக்கு வரமாட்டாங்க. ஏன்னா மேக்கப் முடிஞ்சிருக்காது. மோகம் பாருங்களேன். அந்த அலங்காரத்தை விட நீங்க உடுத்துகிற அலங்காரம் எப்படி இருக்க வேண்டும்? நற்கிரியைகள் இருக்க வேண்டும் பாருங்களேன். லேமுவேலின் தாய் அவர்கள் லேமுவேலுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்றாங்க. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள், ஒன்பது வசனங்கள். பத்து வசனத்திலிருந்து அவங்க ஒரு குணசாலியான ஸ்திரியை குறித்து பேசுகிறாங்க. எப்படியெல்லாம் இருப்பார்கள், குடும்பத்தை எப்படி கட்டுவார்கள். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததாம். கடலின் ஆழத்துல தான் முத்துக்கள் இருக்குங்க. முத்து குளிப்பவங்க தான் அதை எடுப்பாங்க. அதை எடுத்தாலும் எல்லா சிப்பியிலும் முத்து இருக்காது, ஏதோ ஒரு சிப்பியில் முத்து இருக்கும். அவ்வளவு விலை கூடுனது பாருங்களேன். அதை காட்டிலும் யார் மேம்பட்டவள் தெரியுமா, உயர்ந்தவள் தெரியுமா? குணசாலிங்க. நீங்க குணசாலினா நீங்க முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தவள் பாருங்களேன். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், கண்மூடித்தனமாக நம்பும். ஏன்னா அவளுடைய குணத்தை வைத்து அவள் யார் என்பதை நன்றாக புரிந்திருப்பார் அந்த கணவன். ஏன்னா அவளுடைய நடை உடை பாவனை, அவளுடைய குணமே அதை சொல்லிக் கொடுத்து விடும். எனவே புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், கண்மூடித்தனமாக நம்பும். அவனுடைய சம்பத்தும் குறையாம அவ பார்த்துக்குவாங்க. நிறைய பெண்கள் நூறு ரூபா வருமானம்னா ஐநூறு ரூபா செலவு பண்றாங்க. ஆனா இந்த குணசாலியான ஸ்திரீ சம்பத்து குறையாமல் பார்த்து கொள்வா. புருஷனுடைய சம்பத்து. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு எப்படி இருக்கிறாளாம்? தீமையாக இல்லை, நன்மையாக இருக்கிறாளாங்க. அவளால எந்த தீமையும் தன் குடும்பத்துக்கு கணவனுக்கு வராம அவள் பார்த்து கொள்ளுகிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. பத்தொன்பதாவது வசனம், இருபத்தி ஒன்றாவது வசனம், இருபத்தி ரெண்டாவது வசனம் எல்லாம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த சணல் நூலெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆட்டு மயிரை எடுத்துக்கொண்டு ராட்டினத்தில் வைத்து இரவிலே விளக்கு அணையாமல் வியாபார நோக்கத்துடனும் தன் குடும்பத்திற்கு ஆடைகள் வேண்டும் என்பதற்கும் அவளுக்கு ஆடைகள் வேண்டும் என்பதற்காகவும் அவளே தயாரித்து கொள்கிறாங்க. தூங்காமல் கூட, விளக்கு அணையாமல் கூட தன் வியாபாரம் புரோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தன் கைகளை பலப்படுத்திக் கொள்கிறாளாம், வயல்ல வேலை செய்கிறாளாம், ராட்டினத்தில் வேலை செய்கிறாளாம்.
எவ்வளவு ஒரு நல்ல ஒரு குணசாலியான ஸ்திரியை குறித்து என்ன அழகாக போடப்பட்டிருக்கிறது இந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவளுடைய புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனா இருப்பானா, ஃபெமிலியரா இருப்பானா. காரணம் என்ன? எந்த தொல்லையும் அவன் தலைமையில அவள் சுமத்தாமல் சண்டையிடாமல் அவனை எப்பவுமே அமைதியாக வைத்துக் கொள்ளுகிற ஒரு பெண் பாருங்களே, குணசாலியான ஸ்திரீ. கர்த்தருக்கு பயந்தவள்னா இப்படிதாங்க இருக்கணும். அவன் எங்கு போய் பேசினாலும், வேலையில் இருந்தாலும், வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவன் மனநிலைமையை அமைதியாய் வைத்துக் கொள்ளுவது பெண்கள் பெண்கள் கையில தான் இருக்கிறது. அவன் தான் ஃபெமிலியராக இருக்க முடியுங்க. நிம்மதியாக அவன் வேலை செஞ்சா அவன் ஃபெமிலியர் ஆவானா, அவன் ஆக மாட்டானா? அது மட்டுமல்ல, இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறார். மெல்லிய புடவையும் இரத்த ஆம்பரமும் அவள் உடுப்பு என்று சொல்லப்படுகிறது. ஒரு நேர்த்தியான ஆடை, நேர்த்தியான ஆடை. எத்தனை பெண்கள் நேர்த்தியான ஆடை அணிகிறோம் பாருங்களேன். அடுத்தவர்களுக்கு இச்சை ஊட்டாத ஆடைகளை அணுகி அணிகிறோம். அடுத்தவர்கள் கண்களுக்கு இச்சை வராத ஆடைகளை, நேர்த்தியான ஆடைகளை பெண்களை பார்த்தா ஒரு மரியாதையோடு பார்க்க வேண்டும் பாருங்களேன். அப்படி ஒரு ஆடை பாருங்களேன். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோட உட்கார்ந்து பேர் பெற்றவனாயிருப்பான் என்று சொன்னேன். இந்த பேரெல்லாம் யாரால வரணும் தெரியுமா? மனைவியால வரணுங்க. மனைவியால வரணும். மனைவியால கணவனுக்கு நிம்மதி வந்துட்டாலே அவன் நல்லா உழைப்பான், பேர் பெற்றவனா தான் இருப்பான். அது மட்டுமல்ல, தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாளாம். எத்தனை பேர் ஞானம் விளங்க அறிவா பேசுறோம். தயை உள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கும். பிள்ளைங்களையோ கணவனையோ பேசும்போது தயவுள்ள போதகம் இருக்கிறதா? அடுத்தவங்களுக்கு நீங்க போதிக்கும் போது கர்த்தருடைய பிள்ளையா போதிக்கிறீங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போதகர்களே பாருங்க, கடும் சொற்கள், கெட்ட வார்த்தைகள், இச்சையை ஊட்டும் வார்த்தைகள், பக்தி விருத்திக்கு இல்லாத வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு பிரசங்கத்தை கேட்டேன் பாருங்களேன். ஒரு ஆடையை பற்றி ஒருவர் பேசுகிறார். ஒரு பெண் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்று பேசுகிறார். ஒரு பிரசங்கி பேசும்போது யாருங்க பேசுறா? பரிசுத்தாவியானவர் தாங்க பேசணும். பரிசுத்தாவியானவர் எப்படி பேசுவாரு? பக்தி விருத்தியா தான் பேசுவாரு. கடுஞ்சொற்கள் பேசுவாரா? வேதம் சொல்லுகிறது கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் தான் பேச வேண்டும் என்று எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது. நமக்குள்ள பரிசுத்தாவியானவர் இருந்தா நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவ பலத்தோடு நீங்க பேசுனீங்கன்னா அந்த வார்த்தை அவர்கள் மனதை உடைக்கும், ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தும். பெரிய பெரிய வார்த்தைகளையும் கடின வார்த்தைகளையும் கடும் சொற்களையும் கெட்ட வார்த்தைகளையும் பக்தி விருத்தி இல்லாத வார்த்தைகளையும் பெரிய பெரிய அசுத்தமான வார்த்தைகளையும் பயன்படுத்துவதனால்தான் ரட்சிக்கப்படுவார்கள் என்று நிறைய பேர் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. இப்படி கடினமாக பேசினாதான், இப்படி எச்சரிப்பின் சத்தம் கொடுத்தாதான், இப்படி சாட்டையடி கொடுத்தாதான் ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. நீங்க அன்பா தேவனுடைய வார்த்தையை அவர்களுக்கு புரிகிறது மாதிரி சொல்லுங்களேன், அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். ஏன்னா பரிசுத்தாவியானவர் துணையோடு பரிசுத்தமாய் நீங்கள் பேசுகிறீர்கள், பக்தி விருத்தி உண்டாகும். பிரியமானவர்களே, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதீர்கள் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள் இருக்கும் பொழுது நீங்க கடின வார்த்தைகளோ கெட்ட வார்த்தைகளோ பக்தி விருத்தி இல்லாத வார்த்தைகளோ, ஒரு பரிசுத்த ஆவியானவர் அப்படி பேசிடுவாரா சொல்லுங்களேன்? அப்ப நம்ம எப்படி பேச வேண்டும்? பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் பேச வேண்டும். அதே போல குழந்தைகளிடமும் பேச வேண்டும், கணவனிடமும் பேச வேண்டும். ஞானம் விளங்க நீங்க வாய்களை திறக்க வேண்டும். தயை உள்ள போதகம் வர வேண்டும். எத்தனை பேர் குழந்தைங்களை அவ்வளவு அனிமல்ஸை வச்சே திட்டுவாங்க பாருங்களேன். மிருகங்களை வைத்தே பேசுகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. பெரிய பெரிய வார்த்தைகள், நம்ம எந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாதோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார். நிறைய பேர் இந்த சனிக்கிழமை மாதிரி ஒரு வார்த்தை இருக்கும் பாரு, அதை சொல்ல நான் விரும்பலை, அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. குழந்தைகளை பிசாசுகள் என்று சொல்லுவீங்க. குழந்தை உங்களுக்கு தானங்க பிறந்திருக்கு, அப்போ நீங்கள் யார்? அதுக பிசாசுனா நீங்கள் யார்? ஒரு ஆண்டருடைய பிள்ளைங்க வா வீட்டில் இப்படியான வார்த்தைகள் வருமா? ஒரு குணசாலியான பெண்ணின் வார் வாயில இப்படி வார்த்தைகள் வருமா? ஒரு பக்தி நிறைந்த கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பெண்ணின் வா வாயில இப்படி வார்த்தைகள் வருமா? நல்வார்த்தைகள் தான் வர வேண்டும். பாருங்களேன், இந்த இடத்துல அவள் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார். யார் பாக்கியவதின்னு சொல்லுங்களேன். யார் பாக்கியவதி சொல்லு? தயவுள்ள போதகம், ஞான விளங்க பேசுகிறவள், தன் பிள்ளைகளை நேர்த்தியாய் நடத்துகிறவர்கள், அடிமையாய் நடத்தாமல் மிருகமா நடத்தாம நேர்த்தியா நடத்துறவங்க தாங்க பாக்கியவதிகள். அந்த பாக்கியவதிகளை பார்த்து பிள்ளைங்க என்ன சொல்லும்? அவள் பிள்ளைகள் எழும்பி எங்க அம்மா பாக்கியவதி அப்படின்னு சொல்லுவாங்களாம். புருஷன் என்ன சொல்லுவாராம்? நிறைய குணசாலியான பெண்களை நான் பார்த்துருக்கேன், ஆனால் ஒன்றை போல இல்லை அப்படின்னு சொல்லுவாராம். இதுதாங்க குணவதி, இதுதான் குணவதி. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ இப்படித்தாங்க புகழப்படுவாள். கர்த்தருடைய வாயினாலும் புகழப்படுவாள், தன் குடும்பத்தாரால, தன் பிள்ளைங்களால, கணவனால புகழப்படுகிற ஸ்திரீ தான் குணசாலியான ஸ்திரீங்க. அவள் விலை முத்துக்களை பார்க்கிலும் மேன்மை உள்ளது பாருங்களேன்.
நேரம் அதிகமாகிவிட்டது. பெண்கள் குடும்பத்தை கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். கணவனை நேசிக்கிறவர்களாக, பிள்ளையை நேசிக்கிறவர்களாக, கணவனுக்கு மரியாதை கொடுக்கிறவர்களாக, கணவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்கன்னா, உங்கள் கணவன் ரட்சிக்கப்படலைன்னா போதனையின்றி உங்கள் நடக்கையினால் அவங்கள ஆதாயப்படுத்தலாம்னு வேதம் சொல்லுதுங்க. எது அலங்காரம்? நற்கிரியைகள், நேர்த்தியான உடை, அழியாத ஒரு அலங்காரம். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட எப்படிப்பட்டவர்களாக இருக்கட்டும், நீங்கள் அழகுள்ளவர்களோ அழகற்றவர்களோ, நீங்கள் குட்டையோ நெட்டையோ கலரோ கலர் இல்லையோ அது வேற விஷயம். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீனா, புத்தி உள்ள ஸ்திரீனா, தேவ பக்தி உடைய ஸ்திரீனா, நற்கிரியைகளுக்கு சொந்தக்காரினா நீங்கள் தாங்க அழகி. God bless you. ஜெப தேவைகளுக்கு seven double three nine zero two nine double one four. சிப்பிக்குள் முத்து தினமும் பெற விரும்பினால் Eagles Wings Prayer Group YouTube channel subscribe செய்து கொள்ளலாம். அல்லது Eagles Wings Prayer Group Facebook page follow செய்து கொள்ளலாம். God bless you.